பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்னக்கா காலையில் கடைக்கு போனீங்க, வார வழியில் வெறும் பையா மட்டும் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, இப்போ ஒன்றும் வாங்கலையாக்கா?
தம்பி, தேங்காய் தீந்து போச்சு காலையில சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது. சரி தேங்காய் வாங்கலான்னு கடைக்கு போனா ரெண்டு மூணு கடையிலயும் தேங்காய் இல்லப்பா, இன்னிதான் வரும், கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றாங்க. அதுதான் நான் திரும்பி வந்துட்டு இருக்கேன். சரி இன்னைக்கு சாம்பாரையும் வச்சு ஏதாவது பொரியலை வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேண்டியதான், வேற என்ன செய்ய?
அக்கா தேங்காய் இல்லையாக்கா கடுமையான விலை வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னொன்று வந்து வரத்து வந்து குறவா இருக்கு, இன்னொன்று வந்து தென்னையில் வந்து காய்ப்பு திறனும் குறைவா இருக்கு. அதுதான் இப்போ தேங்காயினுடைய விலையை வந்து அதிகரிக்க காரணம்னு நான் நினைக்காக்கா.
ஆமா தம்பி, நீ சொன்னது மாதிரி இன்னைக்கு தென்னை வளர்க்கக்கூடிய விவசாயிகளுடைய ஆர்வம் குறைஞ்சு போச்சு. ஏன்னா நிறைய நோய் பூச்சி தாக்குதல் வர்றதுனால ஒரு தென்னை மரத்துக்கு நோய் வந்தாலே அது அப்படியே அடுத்தடுத்த மரங்களுக்கு வந்துடுறதுனால அவங்க தென்னையில அந்த அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா நம்முடைய இந்த தோட்டக்கலை துறையில நிறைய விஷயங்கள் இதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாலும் விவசாயிகள் என்னவோ ஆர்வம் காட்டுறத குறைஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து தேங்காயினுடைய விலை அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இருக்கக்கூடிய ஏரியாவோ கிராம ஏரியா, ரொம்ப தேங்காய் விலை வச்சு வித்தாலும் வாங்க மாட்டாங்க. அதனாலதான் தேங்காய் வாங்க முடியல. சரி இனி ஏதாவது டவுன் பக்கம் போனாதான்ப்பா தேங்காய் வாங்க முடியும்.
ஏக்கா உங்களுக்கு தேங்காய் தானக்கா வேணும்?
ஆமா தம்பி, தேங்காய் வேணும். உன் வீட்டுல இருக்காப்பா தேங்காய்?
எனக்கும் வந்து நானும் ஒரு பத்து தேங்காய் போல தான் அக்கா வாங்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் தானே வேணும், என் கூட வாங்க.
எங்கப்பா வர சொல்ற? தேங்காய் எங்க கிடைக்கும்?
அக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அக்கா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர்ல வந்து தென்னை மரம் சாகுபடி செய்கிறாங்க.
ஓ, அவங்க கிட்ட இருந்து நல்ல தரமான தேங்காய் வாங்கலாம்னு சொல்றியா?
ஆமாக்கா.
சரி தம்பி, அவர் யாரு, அவர் எந்த இடம் அப்படின்னு எதுவுமே நீ சொல்லலையேப்பா.
அவங்க யாருன்னா இலவுலை சார்ந்த சி அலைசி ஜோனி அவங்கக்கா.
ஓ, அவங்க தான் ஒன்றரை ஏக்கர்ல தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களாப்பா. சரி, அவங்க கிட்ட சில பல ஆலோசனைகளை கேட்கணும். நாம அவங்கள எப்ப சந்திக்கலாம், என்னைக்கு அவங்கள பார்க்கலாம்?
அதுக்கு தானக்கா அவங்கள வந்து நம்ம ரெண்டாவது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு இரவு நம்முடைய உழவர் உள்ள நிகழ்ச்சியில வந்து பேசுறாங்கக்கா.
ஓ அப்படியா தம்பி, அப்போ கண்டிப்பா நான் இன்னைக்கு உழவர் உலகம் நிகழ்ச்சியை நமது குமரி பண்பலையில முதல்ல கேட்கறேன். அப்புறம் நம்ம ஒரு நாள் அவரை போய் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நீ போறதா இருந்தா பையன் நீ வச்சுக்கப்பா. நீ அவரை பார்க்கறதா இருந்தா ஒரு பத்து தேங்காய் வாங்கி தருவே அப்படி?
கண்டிப்பா வாங்கி தானாக்கா. ஐயா வணக்கம்.
சார் வணக்கம்.
ஐயா, நீங்க விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாக அனுபவம் இருக்கும்?
நான் சின்ன வயசுலேருந்தே விவசாயத்தில் அனுபவம் தான். தாத்தா அப்பா எல்லாம் விவசாயத்தில் இருந்ததுனால அதில் அப்படியே இருக்கேன்.
இப்போ வயதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வயது ஆகுது?
வயது நாற்பத்தொன்று வயது.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்.
ஒரு டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
எங்கேயாவது வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
ஆமாம், சென்னையில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன்.
ரெண்டு வருஷம் தான் வேலை பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் கூட படிச்சுட்டு சென்னையில் வந்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த விவசாயத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஏன்னா சின்ன வயசுலேயே அப்பா கூட விவசாயத்துக்கு இறங்கி அதில் நல்ல ஈடுபாடு வந்துட்டு சென்னையில் செட்டில் ஆனால் அது பிடிக்கல, அப்படியே விவசாயத்தில்.
ம். அப்போ விவசாயத்துக்கு தான் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம், அது அப்படியே ஏதோ விதத்தில் அப்படியே சின்னதுலேயே ஒரு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி பண்ணுவேன்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து உங்களுக்கு விவசாயத்தில் வந்து அதிக அளவில் அந்த ஆர்வம் இருந்துன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்கள் செய்கிறீங்க?
சின்னதில் அப்பா கீரை வாழை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். காய்கறிகள், மிளகு, கத்திரிக்காய் அதெல்லாம்.
ம்.
அப்போ அந்த வயசில் பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
திருப்பி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுட்டு வாழையில் வந்துருந்தோம். அப்போ வாழை அப்படியே பெருசாக போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் தென்னை தென்னையில் வந்துடும்.
ம். ஓ, இப்போ பார்க்கும்போது தென்னை தான் வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், இப்போ வாழையும் பண்ணியிருக்கேன், அதுக்கு மேலே தென்னையும் இருக்குது, நிறைய வச்சுருக்கேன்.
ஓ, தென்னைக்கு இடையில ஊடு பயிராட்டம் நீங்கள் வாழையும் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து எவ்வளோ ஏக்கரில் வந்து நீங்கள் தென்னை சாகுபடி செய்கிறீங்க?
தென்னை ஒரு ஒன்றரை ஏக்கரில் வச்சுருக்கேன்.
அது வந்து நீங்கள் உங்கள் அப்பாவோட சொந்த நிலமா இல்லை வந்து நீங்கள் வாங்கினது தானா?
நான் வாங்கினதும் கொஞ்சம் இருக்குது, அப்பாவோட சொந்த நிலம் நிறைய இருந்து அது இருந்து மிச்சம் வாங்கினது.
ம்.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்து அந்த தோப்புலேன்னு பார்க்கும்போது தென்னை மரங்கள் இருந்தால் இல்லை வேறு மாற்று பயிர்கள் இருந்ததா வந்து நீங்கள் மாற்றிட்டு அதை வந்து நீங்கள் தென்னை மரத்தை வந்து நீங்கள் சாகுபடி செய்தீங்களா?
முதல்ல தென்னை மரம் தான் இருந்தது.
ம்.
அது பெருசு வாங்கும்போது தென்னை மரம் தான் இருந்தது.
வாங்காமே இருந்து. ம்.
அது பெருசாக முற்றினதுனால இளம் தென்னை இடையில வச்சு இப்போ அது காய்.
ம். என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்தில் வாங்கன்னு பார்க்கும்போது அது தென்னை மரம் அந்த தோப்பை தான் வாங்குனீங்க. அந்த தென்னை மரத்தை ஓப்பனுடைய அந்த முதிர்வு காரணமாக நீங்கள் அந்த தென்னைகளை வந்து அழிச்சிட்டு இப்போ வந்து புதிய தென்னை நாற்றுகளை வச்சு வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை எல்லாம் அது எல்லாம் வெட்டலை, கொஞ்சம் நிற்கிது.
ம்.
காய் இல்லாமல் இதை வெட்டிட்டு இப்போ புதுசாக தென்னை ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
ஓ, இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
தென்னை மேக்சிமம் வளர்ந்த குட்டை ரகம் இல்லை, எல்லாமே நெட்டை நாடன் தென்னைன்னு சொல்லணும், அதான் வச்சுருக்கேன் அதிகமாக.
ம். நாட்டு தென்னை, நெட்டை ரகம்.
நாட்டு தென்னை. ஆமாம், நெட்டை ரகம்.
ம்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி இந்த பாகுபலி குளத்தரை இதில் ரெண்டில் கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் வச்சுருக்கேன்.
ம். நாற்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது வெளி இடத்துலேருந்து தான் வாங்கினது. நீங்களே வந்து அந்த தேங்காய்களை பறித்து அந்த நாற்றுகள் பாவி அந்த மாதிரி பண்ண கிடையாது.
இல்லை, முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தோம் வீட்டில், அப்பா தாத்தா எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அப்படி பண்ணியதில்லை, இப்போ வாங்கி தான் ஃபுல்லாக.
ம். ஃபுல்லாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நாடன் தென்னம்பிள்ளைகளை தான் வந்து வாங்குறீங்க. அப்படி தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படிப்பட்ட அந்த தென்னம்பிள்ளைகளை வந்து பார்த்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஓலைகள் மூன்று மூணுலேருந்து நாலு ஓலை வரைக்கும் அது ஈஸியாட்டு வேர் போட்டு சீக்கிரம் வரும்.
ம்.
மற்ற மாதிரி கொஞ்சம் பெரிய தென்னை எடுத்தால் அது நம்ம தண்ணி எல்லாம் விட்டு பார்த்து பராமரித்து கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம். அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஆரம்பத்தில் தேர்வு செய்கிறேன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு ஓலைகள் விட்டு அந்த தென்னை நாற்றுகளை வந்து தேர்வு செய்கிறது நல்லது.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அது சீக்கிரம் வேர் போட்டு வரும். அந்த தென்னையெல்லாம் காற்றில் பெருசாக இருந்தால் காற்று ஓ இதெல்லாம் அடி ஓலை அடி வாங்கி கொஞ்சம் லேட்டாகும் வேர் போட.
ம். ம். ஏற்கனவே வந்து அந்த தென்னை மரங்கள் வந்து காய்ப்பு திறன் இல்லாமல் அந்த தென்னை மரங்களை வந்து அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் இந்த இளம் தென்னம்பிள்ளைகளை வந்து வாங்கி வச்சிங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது அந்த குழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் அந்த குழிகள் எடுத்து நீங்கள் பண்ணீங்க?
புளி மூ ரெண்டரைக்கு ரெண்டரை, ரெண்டரை அடி அகலம், ரெண்டரை அடி வீதி எடுத்து.
அது வந்து நம்ம அந்த குழிகளை வந்து காய் அந்த மாதிரி போட வேண்டி இருக்குமா?
ஆமாம், காய போட்டால் நல்லது. கொஞ்சம் காய போட்டு மண் காய்ஞ்சதுக்கப்புறம் சாணி அடியில் தட்டி அதில் இதெல்லாம் சுண்ணாம்பெல்லாம் போட்டு தண்ணியை வச்சா கொஞ்சம் வீரியமாக வருது.
ம். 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 சுண்ணாம்பு வந்து அந்த கிருமி நாசினிக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் போடுறீங்க.
கிருமி நாசினி. ஆமாம், வேப்ப புண்ணாக்கு இதை கொஞ்சம் போட்டால் தென்னை அது செழிப்பாக.
ம். நடவு முறைகளை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி நடவு செய்கிறீங்க?
தென்னை ரெண்டரைக்கு ரெண்டு, ரெண்டரைக்கு அளவு வெட்டிட்டு அதில் நடுவில் தேங்காய் இருக்க அளவுக்கு குழி வெட்டி அதில் தென்னையை வச்சுட்டு ஒரு ஒரு அரை ஒரு குட்டை இந்த இது அந்த அளவுக்கு மணல் போட்டு நடிக்கும்.
ம். ம். இப்போ மணல் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த தென்னம்பிள்ளை அந்த வைக்கிறோமான்னு பார்க்கும்போது அந்த மூடுகள் வந்து தெரிய மாதிரி இருக்கணுமா, இல்லை அந்த அந்த மூடுகள் வந்து மண்ணுக்குள்ளே போனாலும் பரவாயில்லையா?
இல்லை இல்லை, மூடு மேலே கொஞ்சம் தெரிய மாதிரி தான் இருக்கணும்.
ம்.
முக்கால் அளவுக்கு தென்னையை மூடி விட்டுட்டு மேலே கொஞ்சம் தெரிய மாதிரி தான் இருக்கணும்.
ம். இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
அப்போ தான் வந்து அது பராமரிப்பதுக்கு ஈஸியாக இருக்கும்.
முழுசாக மூடி விட்டால் அது தென்னை அந்த மழை டைம் தண்ணி கட்டி அது அழுகி போயிடுது.
ம். அந்த டைமில் நீங்கள் அந்த வடிகாலை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி அந்த தோப்பை வந்து அமைச்சு வச்சுருக்கீங்க?
நமக்கு சாய்வான கண்டம் தான். அதனால் மழை பெய்ய டைமில் கொஞ்சம் தண்ணி அப்படி நின்று அது மழை முடிஞ்சதும் ஒரு ஒன் ஹவரில் அது காலியாகிடும்.
இதே இது வந்து நெட்டை குட்டை குட்டை ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள்னு பார்க்கும்போது இந்த காய்ப்பு திறன் இருக்கும். இப்போ நெட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த காய்ப்பு திறனை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ஆண்டுகள் வந்து நமக்கு காய்ப்பு பலன் ஆரம்பிக்கும்?
ஆமாம், இது அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்தில் இதுவும் தொடங்கிடுது. அஞ்சு வருஷத்துல எல்லாம் தொடங்கிடுது. இது நீண்ட நாள் பலன் தருது. அது சீக்கிரம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் தொடங்கி காய்ச்சிட்டு சீக்கிரம் அழிஞ்சு போயிடுது.
ம்.
இது நெட்டை ரகம் நிறைய ஆண்டுக்கு அப்படியே நம்ம வருமானம் கிடச்சிட்டே இருக்குது.
அப்போ என்ன சொல்கிறேன்னு பார்க்கும்போது இந்த குட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து நமக்கு பலன் தந்துட்டு அந்த காய்ப்பு திறன் வந்து குறைய வாய்ப்பு இருக்கும்.
ஆண்டுகள்.
இதே இது நெட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு நீண்ட நாள் வந்து நான் வந்து நமக்கு வந்து பலன் எடுத்துகிட்டே இருக்கலாம்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நோய் தாக்கமும் நெட்டை ரகத்தில் நோய் தாக்கம் குறைவாக இருக்குது.
ம். ம்.
குட்டை ரகம் சீக்கிரம் நோய் தாக்குது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நெட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் தான் வந்து நமக்கு வந்து பலன் எடுக்க ஆரம்பிக்கலாம்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் அதில் வந்து ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். அது இடையில இப்போ தென்னை வச்ச நாள்லேருந்தே பண்ணிகிட்ருக்கேன். வாழை வீடு பேராக போட்டு தண்ணி பாய்ச்சி நல்ல வருமானம்.
ம்.
வாழையில் நல்ல வருமானம் கிடைக்குது. அது வாழை கிடைக்கும்.
இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி வாழையை வந்து நம்ம அந்த தென்னைக்கு இடையில வந்து ஊடு பயிராட்டு சாகுபடி செய்கிறது நல்லது?
தென்னைக்கு இடையில ரசகதலி, செவ்வாழை இது நல்ல பலன் தரும்.
செவ்வாழையும் ரசகதலி வாழையும் வந்து நடுறது நல்லது.
ரசகதலி ஆமாம் ஆமாம், நல்லது.
இப்போ அந்த கன்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க? அந்த
கன்று நாங்கள் வெளியில் வாங்கி வைக்கிறோம். வெளியில் போய் நமக்கு ரெண்டு தென்னை இருந்ததுன்னா தென்னைக்கு நடு சென்டரில் அப்படியே சென்டர் கணக்கு பண்ணி வாழை குழி வெட்டி ஆழமாக அதில் சாணி உரம் எல்லாம் போட்டு தண்ணி அடிக்கும்போது தென்னை நல்ல காவலம் காய் செழிப்பாக வருது.
ம். ம். இது
தென்னையும் செழிப்பாக நிற்கும்.
தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த இளம் பிள்ளையிலேருந்து நீங்கள் எப்படி பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
சின்ன பிள்ளைகளும் பிள்ளைகள் வளர்க்க மாதிரி தான். பிள்ளைகளை வளர்க்க மாதிரி தென்னை பிள்ளையை பார்த்து வளர்த்தா தான் தென்னை பிள்ளையும் பிள்ளைகள் வளரிய மாதிரி வளரும்.
ம்.
நம்ம பார்க்கல கவனிக்கலைன்னு பிள்ளைகள் மாதிரி தான் தென்னை பிள்ளையும் அப்படியே நாசமாகி தான் போயிடுது.
ம். இருந்தாலும் ஆரம்ப கட்டத்துலன்னு பார்க்கும்போது குருத்தழுகல் நோய் இந்த மாதிரி நோய்கள் வர வந்து தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது எப்படி கண்காணிக்கிறீங்க?
நம்ம விவசாய இதில் பிளாக் ஆஃபீஸ் அதில் போய் எல்லாம் கேட்டு வாங்கி, நம்ம வேளாண்மை துறை அதில் கேட்டு வாங்கி இப்படி விட்டாலும் நோய் தாக்கம் அதிகமாக தான் இருக்குது.
ம்.
இப்போ முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
அப்போ அவங்களுடைய கண்காணிப்பு முக்கியத்துவம் எப்படி கொடுக்குறாங்க?
பார்த்துருக்கேன், பார்த்து இல்லை வந்து நல்லா பார்க்குறாங்க, பார்த்து நல்லா பார்க்குறாங்க.
ம்.
அதுக்குள்ள உரங்கள், பொடிகள், தைலம், இந்த மருந்தெல்லாம் தெளிக்க சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நெட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து ஏழு ஆண்டுகள்னு பார்க்கும்போது பலன் கிடைக்குன்னு சொல்லுங்க. இப்போ அந்த டைமில் வந்து நம்ம அந்த ஓலைகளை வந்து அந்த கவாத்து பண்ணுறது அது எப்படி பண்ண வேண்டியிருக்கும்?
ஓலைகள் அதெல்லாம் அந்த இது அதில் இருக்க அந்த இது சில்லட்டை, அந்த கொதும்பு அது இதெல்லாமே எடுத்து அதை அதை ஆள் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம். ம்.
தென்னை நிறைய ஆட்களை வச்சு அதெல்லாம் பண்ணி கிளியர் பண்ணி
ம். அது வந்து நம்ம எத்தனை ஓலைகள் விட்டு நம்ம பராமரிக்கிறது நல்லது?
ஓலைகள் கீழே லாஸ்ட் முதல்ல வந்த காஞ்ச ஓலைகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு மேக்ஸிமம் அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டு அப்படியே பராமரித்து வச்சா நல்லா வரும்.
ம். இது அந்த ஓலைகளை வந்து நீங்கள் அந்த சாய்வு தன்மையை கொண்டு வரீங்களா? இப்போ வந்து ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அந்த இளம் பிள்ளைகள் வந்து மேல் நோக்கி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதான் அதான் அந்த தென்னை ஆட்கள் வச்சு அதை ரெடி பண்ணி கொண்டு வரோம். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சவுட்டி அந்த ஓலை வந்து ம்.
சவுட்டி ஆமாம் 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 முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஆட்கள் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் கொண்டு வந்து அப்படியே பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி உரங்கள், எந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க, எந்த மாதிரி காலகட்டத்தில்?
உரங்கள் வருஷத்துக்கு ரெண்டு தடவை கொடுப்போம்.
ம்.
சாணி உரம் போட்டு குழி வெட்டி பக்கத்தில் பத்தடி தள்ளி குழி வெட்டி சாணி போட்டு அதுக்கு மேலே வேப்ப புண்ணாக்கு பைட்டம் பாஸ் போட்டு லைட்டாக போட்டு மழை டைமில் மூடி விட்டுருவோம்.
ம். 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 இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ தள்ளி வந்து நீங்கள் அந்த குழிகள் என்ன அளவில் ஆழம் எடுக்கிறீங்க?
ஒரு பத்தடி தள்ளி ஒன்றரை அடி இதில் த அந்த அளவுக்கு ஒன்றரைக்கு ஒன்றரை எடுத்து போட்டுருவோம்.
ம். இப்போ ஒரு மூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ சாணி உரங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க?
சாதா குட்டை அளவில் இப்போ அஞ்சு குட்டை அளவுக்கு.
அஞ்சு குட்டை அளவு கொடுக்குறீங்க. இப்போ இந்த சாணிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வாங்குறதா இல்லை உங்கள்கிட்ட பசுமாடு இருக்கா?
ஆமாம், ஒரு வருஷம். ஆமாம், நான் கொஞ்சம் பசு மாடு ரெண்டு மாடு பசு மாடு வச்சுருக்கேன். அது போதாது, இருந்தாலும் வெளியில ரெண்டு வாங்கிட்டு இருக்கேன்.
ம். ம். அப் அப்போ உங்கள் வீட்டுக்கு தேவையான அந்த சாணிகளை வந்து பசுலேருந்து எடுத்து அந்த சாணி வந்து நீங்கள் உரமாக்குறீங்க.
வாங்கி ஆமாம் ஆமாம் வெளியில் ரெண்டு வாங்கிட்டு இருக்கேன்.
ம். இது போகன்னு பார்க்கும்போது வெளி இடத்துலேருந்து வாங்குறீங்க.
ஆமாம்,
இப்போ வெளி இடத்துலேருந்து வாங்கும்போது ஒரு வண்டிக்கு எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
அவங்க சின்ன டிம்போக்கு இப்போ ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா கொண்டு வந்து இறக்கி தராங்க.
அவங்க தோப்புலேயே கொண்டு போட்டுருவாங்க.
தோப்பில் கொண்டு வந்து இறக்கி தருவாங்க.
சாணியை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம மாவட்டத்துலேருந்து அந்த சாணிகள் பார்க்கும்போது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த ஈரத்தன்மையோட போடுறீங்களா இல்லை அந்த காயை போட்டு அந்த மாதிரி பண்ண பிறகு நீங்கள் அந்த சாணிகள் வந்து கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, தென்னைக்கு ஈரத்தன்மையோடு தான் போட்டு அப்படியே பண்ணுவோம்.
அந்த டைமில் வந்து அதில் வந்து அந்த புழுக்கள் அந்த இருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
இல்லை, அதான் சுண்ணாம்பு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் மேலே வாரி போடும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாகிடுது.
ம். ம். ஓ, அந்த சாணிக்கு மேலே வந்து நீங்கள் சுண்ணாம்புகள் அந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ ஐந்து ஆண்டுகள் பிறகு வந்து காய்ப்பு திறன் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது முதல் ஆண்டுன்னு பார்க்கும்போது எந்த அளவில் வந்து காய்ப்பு திறன் இருக்கும் அந்த பாளைகள் வர்றது?
முத முதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் காய். ரெண்டு வருஷம் தாண்டும் போது காய் ரொம்ப காய் பிடிக்குது.
ம்.
அது நல்ல இடம் சில்லிடம் ரெண்டு இருக்குல்ல, ஒரு சீசனில் காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரெண்டு சீசனில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ம். இப்போ ஆரம்பத்துலேருந்து இப்போ உங்களுடைய அனுபவம்னு பார்க்கும்போது ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ காய்கள் கிடைக்க ஆரம்பிச்சு
ஆமாம், ஏற்கனவே நின்ன மரத்துலேருந்தும் எல்லாம் நம்ம வைக்க மரத்தை எல்லாம் சேர்த்து ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு காய் ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் வந்தது கிடச்சிட்டு இருந்தோம்.
வந்துட்டு இருந்து?
ஆமாம், நல்ல இடில் சில்லி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். இதே இது இளநீருக்காக அந்த மாதிரி தென்னை மரங்களை வச்சுருக்கீங்களா?
இளநீருக்கா நாங்கள் வைக்கல, நான் தென்னை காயாக தான் விற்கிறேன். ஆமாம் ஆமாம்.
காயாட்டு விற்பனை பண்ணுறது. இப்போ அந்த காய் வெட்டுறேன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து விளைச்சல் வந்து எத்தனை நாளில் வந்து வெட்ட ஆரம்பிக்கிறீங்க?
ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ரெண்டு மாதம் டைம். வெயில் டைமில் ரெண்டு மாதத்தில் இதாகும். மழை டைமு ரெண்டரை மாதம்.
இப்போ அது வெட்டுறேன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கூலிகள் கொடுத்து நீங்கள் வெட்டுறீங்க? இல்லை வந்து நீங்களே சொந்தமாக வெட்டுறது தானா?
இல்லை இல்லை, ஆள் வைக்க தான் இப்போ மிஷின் வச்சு வெட்டுறாங்க. ஒரு தென்னைக்கு ஐம்பது ரூபா வெட்டி போட்டுட்டு போவாங்க.
அவங்களே வந்து வெட்டி போட்டுட்டு போவாங்க.
ஆமாம்,
அதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
நான் அதில் போட்டு தெளித்து அதை கொண்டு போயிட்டு தொண்டை எல்லாம் அதில் தென்னைக்கு உரம் ஆக்கிடுவோம்.
ம்.
தொண்டு உரம் ஓலை வரவு எல்லாமே தென்னையிலேயே பூத்திடுவோம்.
ம். அது உரமாக்கிறீங்க, மூடாக்கு மாதிரி
குழி வெட்டி. ஆமாம், குழி வெட்டி அதில். ஆமாம் ஆமாம் ஆமாம். காயை எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போவோம்.
மார்க்கெட்டு நீங்கள் கொண்டு கொடுக்குறது தான்.
ஆமாம், இப்போ எடை போட்டு எடுக்கிறாங்க. முன்னாடி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்து இப்போ ஒரு ஆறு மாதமாக கொஞ்சம் நல்ல ரேட் இருக்குது.
ம். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது.
பரவாயில்ல. ஆமாம், அதிகமாக இருக்குது.
இப்போ அந்த உங்கள் தோட்டத்துலன்னு பார்க்கும்போது அந்த தேங்காயினுடைய அந்த சைஸு எவ்வளோ கிலோ இருக்க வாய்ப்பு இருக்குது?
ஆவரேஜ் அரை கிலோய்க்கு மேலே இருக்குது.
ஓ, அரை கிலோக்கு மேலே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த உள்ளே இருக்க அந்த பருப்பின் அடர்த்தி பார்க்கும்போது என்ன அளவில் இருக்கும்?
அடர்த்தி நம்ம அதான் நாடன் நெட்டை ரகத்தில் அடர்த்தி அதிகமாக இருக்குது.
ம்.
நம்ம குட்டை ரகம் வைக்கும்போது அடர்த்தி குறைவாக இருக்கும், காய் பெருசாக இருக்கும்.
இது வந்து நீங்கள் அந்த காயை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் உடனே தொளிச்சு நீங்கள் கொடுக்குறதா, இல்லை வந்து நீங்கள் வந்து காயை போட்டுட்டு அந்த மாதிரி தொளிச்சு கொடுக்குறதானா?
உடனே கொடுத்தா அஞ்சு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
காயை போட்டு கொடுத்தா அஞ்சு ரூபா ரேட், ரெண்டுலேருந்து அஞ்சு ரூபா வரை வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம்.
பச்சைத்தன்மை இல்லாமல் காஞ்சிருந்தா கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் ரேட்டு கூட்டி எடுப்பாங்க.
நம்ம அந்த தோட்டத்தில் வந்து வெட்டி போட்டு ஒரு மாதம் போட்டுட்டு இருந்தோம்னா அந்த காய்ந்த பிறகு கொடுத்தா வந்து விலைகள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ சமீபத்தில் கூட பார்க்கும்போது விலைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது எவ்வளோ ரூபா இருக்க வாய்ப்பு இருக்குது?
முன்னாடி இருபது இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா இருந்த கிலோவுக்கு ஒரு கிலோ, இப்போ அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் இருக்குது.
ம்.
நம்மகிட்ட வாங்குறாங்க.
ம். அது சந்தைன்னு பார்க்கும்போது எந்த சந்தையில் நீங்கள் கொடுக்குறீங்க? இல்லை கடைகளில் கொடுக்குறதானா?
இப்போ எல்லா இடமே கடை இருக்குது. எங்கே கொண்டு கொடுத்தாலும் இப்போ ரேட் இருக்கிறதுனால வாங்குவாங்க.
ம்.
சில்லறைக்கும் கொடுத்தா வாங்குவாங்க. மார்த்தாண்டம் கருங்கல் மார்க்கெட்டில் கொண்டு அது கடையில் கொடுத்தாலும் இப்போ எடுக்கிறாங்க.
ம். எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ம். அதை வந்து நீங்கள் வந்து சந்தையில் தான் கொடுத்து வந்து வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்க வாய்ப்பு இருக்குது இப்போ தென்னை சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது?
தென்னை சாகுபடியில் இப்போ பரவாயில்லை, வருமானம் ஓரளவு இருக்குது. இந்த ரேட் இருக்கிறதுனால ரொம்ப ரேட்டு கம்மியாகும் போது பெருசாக வருமானங்கள் கம்மி தான்.
ம். ம்.
தென்னை இப்போ கா ரொம்ப குறவு. ஆயிரம் தேங்காய் கிடைக்கிற இடத்துல இப்போ ஒரு அறநூறு அஞ்சூறு அறநூறு தேங்காய், பாதி காவலமே குறைஞ்சிட்டு தென்னையில்
ஓ, என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இந்த தென்னையிலன்னு பார்க்கும்போது நோய் தாக்கி வந்து இந்த காய் பலங்க வந்து குறைவாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ரொம்ப குறையுது. ஆமாம், அதனால் இப்போது ரேட்டு இப்போ ரேட்டு இருக்கிறதுனால பரவாயில்லை. நம்ம கூலி வேலை எல்லாமே கிடைக்கும் போது இப்போ லாபம் இருக்குது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து காய் பலம் வந்து குறைவாக இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது சராசரின்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த வெட்டுற டைமுக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ காய்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது?
நம்ம மொத்த தென்னையிலே மட்டும் ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி எழுநூறு தேங்காய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது இப்போது இருக்குது.
ம். இருக்குது. இதே இது நீங்கள் அந்த தேங்காய் வந்து நீங்கள் கொப்பரையாக்கி அந்த மாதிரி பண்ணுறீங்களா
கொப்பரைக்கு எல்லாம் அப்படி பண்ணியதில்லை. காஞ்ச தேங்காய் அப்படியே நல்ல நம்ம சொந்த தேவைக்கு கொஞ்சம் பண்ணுவோம். மற்ற மாதிரி வெளி வீட்டு தேவைக்கு பண்ணுவோம்.
உங்கள் வீட்டு தேவைக்கு? ம். அது வந்து எண்ணெய் வந்து நீங்கள் கொப்பரையாக்கி எண்ணெய் எடுக்கிறது.
ஆமாம், இப்போ ரேட் இருக்கிறதுனால பண்ணலை. மற்ற மாதிரி விலை குறைவாக இருக்கும்போது அது காஞ்சி காஞ்சி கிடக்கும். அதில் அந்த தென்னையை எடுத்து கொஞ்சம் தேவைக்கு அப்படி இப்படி தேவைக்கும் கொஞ்சம் வெளியில் பண்ணுவோம்.
ம். இதே இது வந்து இதே இது பார்க்கும்போது வெளி வியாபாரிகள் வந்து நமக்கு அந்த இளநீருக்காக கூட வந்து வியாபாரிகள் வந்து கேட்ட அனுபவங்கள் இருக்கா?
வியாபாரி வந்து கேட்டுருக்கு, கேட்டு கொடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு வருஷம் வாட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
திருப்பி அந்த மழை டைமு வர மாட்டாங்க.
அவங்கள ரேட்டு ரொம்ப எங்கேயாவது கிடச்சா இங்கே நம்ம தேடி வர மாட்டாங்க. அந்த நெட்டை ரகத்தில் அதை அவங்க விரும்பல.
அப்போ
அவங்க காய் பெருசாக இருக்கும். அந்த குட்டை ரகம் ஏற ஆட்கள் அதை கட்டி கயிறில் இறக்க எல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
அதனால நம்ம நெட்டை ரகமாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் வர மாட்டாங்க.
ம்
ஒரு அஞ்சு பத்து வருஷம் அந்த சின்ன ஸ்டேஜில் வருவாங்க.
சரி, பராமரிப்பை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி பராமரிக்கிறீங்க? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒன்றரை ஏக்கர் தென்னை மரம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பராமரிப்பு தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் பராமரிக்கிறீங்க இல்லை வேலைக்கு ஆட்கள் அந்த மாதிரி வச்சு பண்ணுறதுனா?
வேலைக்கு ஆட்கள் வச்சு தான் பண்ண முடியும். சாணி சம்மந்து அதில் போட்டு பண்ணிவிட்டு தென்னையை சுற்றி கிளச்சி அப்படியே தண்ணி நிற்கிற மாதிரி மூடை தோண்டி கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி எல்லாம் வச்சுட்டு அதில் உரம் போட்டு மூடி விட்டுருக்கோம்.
ம் ம்
மூடி விட்டுட்டு தண்ணி பாய்ச்சின்னு இருக்கோம். அது பக்கத்தில் வாழையும் வச்சு வாழை அதுக்கு அதில் சாணி போட்டு தண்ணி அடிக்கும்போது நல்லா செழிப்பாக வருது.
ம் ம் இப்போ நீங்கள் கூட வந்து தண்ணி கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க.
அந்த மாதிரி
இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அந்த தென்னைக்கு வந்து எப்படி தண்ணி கொடுக்குறீங்க? குளத்து பாசனம் இருக்கா இல்லை வந்து கிணற்று பாசனம் இருக்கா?
இல்லை, நம்ம கிணறு தான். கிணறு போர் போர் வச்சுருக்கோம். போரில் பைப்பு ஓஸ் போட்டு அடித்து த வாழை
ம் அது வந்து நீங்கள் சொட்டு நீர் மூலம் கொடுக்குறதா இல்லை வந்து தனியாக ஓசு?
சொட்டு நீர் இது வரைக்கும் வைக்கல. சொட்டு நீர் பக்கத்துலலாம் வச்சுருக்காங்க, நான் பண்ணலை. நம்ம மற்ற மாதிரி வாழை வச்சுருக்கிறதுனால இந்த வாழைக்கு அடிக்கும்போது டெய்லி நம்ம வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள், அதனால ஈரம் காயாமல் இருக்கும்.
ம் அப்போ உழைப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்களும் வந்து சொந்த உழைப்பு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க,
ஆமாம், சொந்த உழைப்பு எல்லாமே ஆள் வச்சு பண்ணால் கஷ்டம். நம்ம சொந்த உழைப்பு அதிகம் இருக்குது. அது போக நம்மளால் முடியாத அளவுக்கு வெளியில் வரும்போது தான் வெளியே ஆட்கள் வச்சு பண்ணியோம்.
ப பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இன்றைக்குள்ள காலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது தென்னை சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
இன்னைக்கு இருக்க ரேட்டுக்கு அதை நம்ம வருமானம் இருக்கத்தான் செய்யுது. அது வேலை ஆட்கள் அவங்க கூலி எல்லாம் கொடுத்து போகவும் நமக்கு அதிகமாக கொஞ்சம் மிச்சம் வரதான் செய்யும்.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்க அந்த அதே விலை வந்து நம்ம தொடர்ச்சியாக இருந்தேன்னு பார்க்கும்போது தென்னை சாகுபடி வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்குள்ள ரேட்டுக்கு ரேட்டு கரெக்டாக இருந்துன்னு சொன்னால் நமக்கு வருமானம் கிடைக்கும்.
அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் இலவுவிளை சி அலசி ஜோனி அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.